இப்ப தெரிஞ்சிருக்குது.
உங்க பேரே பிரம்மதேவன். என்ன பிடிக்கிறீங்க?
பிண்டம் பிடிக்கும் பிரம்மன்.
ரெண்டு கையிலையா ஒரு கையிலையா?
அது எப்படியா? அப்பத்துக்கு எனக்கு எப்படி இருக்குதோ அப்படி.
ஓ, முதல்ல அதை பிடிக்கிறது நீங்க
அனுதினம் தவறாமல் அப்படின்னா ஒரு நாள் தவறாம.
ஆ ஆ ஆ அதை பிடிப்பீங்க.
ஆமா, எப்படி இருந்தாலும்.
பரவாயில்லைங்களா? ஏன் சாமி, ஏன் அந்த வேலை எங்களுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல. நாங்கள் ஏதோ ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் பிடிக்கிறோம்.
என்னது?
புண்டை பிடிக்கிறது.
நான் அப்படியே சொன்னேன்.
நீங்கள் என்ன சொல்ல, புண்டை பிடிக்கிறது பிரம்மதேவன்.
ஏய், அது 3 நாள் லீவ் போட்டு பிடிச்சிருக்கிறதா அப்படி.
அதை போய் பிடிப்பீங்களா?
கருவை உருவாகி அப்புறம்
கருவாடு 1 ரூபாய்க்கு, கத்திரிக்காய் 5 ரூபாய்க்கு வாங்கி சாம்பார் வைக்கி சாப்பிடலாம்.
எது என்ன பண்ணி
கருவாடு 1 ரூபாய்க்கு.
வாயில விட்டு ஆட்டி விடு.
இப்போ நீங்கள் சொன்ன கருவாடு 1 ரூபாய்க்கு.
கருவை உருவாகி
ஓ, கருவை உருவாக்கி
உருவே ஒரு பிண்டமாகி,
உருவே உருவே பிண்டமாகி,
பிண்டமே ஒரு சரிகிரமாகி, சொல்லு,
பிண்டமே சரீரமாகி, மானியனாகி, எல்லாம் நாகி.
சரிகிரமே இப்படி மானிடனாகி, மானிடனை இப்படி உருவமாகி, என்ன வரிசையா நாக்கி நாக்கி இருக்கிற?
கருவே உருவாகி, உருவே பிண்டமனாகி, பிண்டமே சரீரமனாகி,
பிண்டம் பிண்டமே சரீரமாகி, சரீரமே இப்படி மானிடனாகி, மானிடனை இப்படி பேசுகின்ற
மாநிலனாகி, பேசுகின்ற வாயாகி, வாயினாகி.
எல்லாமே நாகிட்டு போறதா?
அவர் தான் சொல்றாரு. ஏங்க நீங்க தான் சொல்றீங்க?
ஏய் ஆகி,
ஆகி.
இப்படி உருவங்களை படைக்குகின்ற இந்த உலகத்தில் அனைத்து உயிர்களையும் படைக்கும் பிரம்மன்.
அட பிரம்மதேவன்.
உனக்கு புரியுற மாதிரி சொல்லட்டுமா? சொல்லட்டுமா வேணாமா?
சொல்லுங்க.
உன்னை படைச்சதே நான் தான். நான் இல்லைன்னா நீ பிறந்திருக்க முடியாது.
ஓ, நீங்க எல்லாம் நான் பொறுத்திருக்க மாட்டேன்.
ஆமா
அப்புறம் எங்க அப்பா
ஆமாப்பா. என்ன உங்க அப்பா?
வேஸ்டா?
உங்க அப்பனை படைச்சதும் நான் தான்.
எங்க அப்பனை படைச்சது எங்க அப்பனை உன்னாலதான் பிறந்தான்.
ஆமா,
எங்க பாட்டியா வேஸ்ட்டு. என் பையன்,
அவ்வளவு ஏன், உன் பையனே எனக்கு தான் பிறந்தான். அது தெரியுமா உனக்கு?
என் பையனா
உன் பையனும் உன் பிள்ளையும் எனக்கு பிறந்தவர்கள்.
எத்தாண்டா நான் போச்சுடா. ஏய், என் பையன் எடுங்கடா, என் பேக் எடுடா, நான் வீட்டுக்கு போறேன். நான் சரி கண்டார ஓலி முண்டா செய்ய முடியும்.
என்னண்ணா ஆச்சு?
ஏய், என் பையனை இவனுக்கு தான் பிறந்தானா? ஏன் அடிக்கடி தினமும் வந்து நேரமாக நான் வீட்டில் வந்து என் வீட்டுக்காரி வந்து பேசிகிட்டு இருக்கிறான்.
ஆ
என் பையன் பிறந்து இவனுக்கு தானா?
ஆ
என் பையனை நான் வீட்டுக்கு போகிறேன்.
என்னங்க என்னங்க சொல்றீங்க?
எனக்கு கூத்து வேணாம், குழாய் வேணாம்.
என்னன்னு கூட்டிட்டு வாடா.
அவங்க பையனை பிறந்தது நீங்க தான் காரணமாமா?
நீ பிறந்ததுக்கு நான் தான் காரணம்.
ஏய், என் பையன் என் பேக் எடுறா, நான் கிளம்புறேன்.
ஏய், நான் பொறுமையா பேசிக்கலாமா?
என்ன பையன் நீ மூடிக்கிட்டு போ.
பொறுமையா கேளு, பொறுமையா கேளுண்ணா.
என் பையன் பிறந்து இவனுக்கு தானா?
ஆமா.
ஏய், அடிக்கடி தினமும் கூத்துக்கு வரும்போது
ஆ
நேரமா வந்து என் வீட்டுக்காரி பேசுறது இவன் தான். நான் கூத்து கிளம்பிட்டா அதுக்கப்புறம் தான் வந்து இவன் அவன் வீட்டுக்கு, அவன் எப்போ தெரியும்டா, நேரமாக இவன் என் வீட்டுக்கு வரும்போது தெரியும்.
ஆ தெரியும், ஏதோ கணக்கு இருக்குதுன்னு தெரியும்.
இது என்னமோ கணக்கு இருக்குதுன்னு நினச்சிட்டு இப்போதானே புரியுது. என் பையன் பிறந்து இவனுக்கு தானா? என் பையன் நான் வீட்டுக்கு போகிறேன்.
நான் எதுன்னு கேளுண்ணா, பொறுமையா கேளுண்ணா.
ஏய் முண்டுமா வச்சானே, நான் கண்டா விட்டுடா.
ஏய்
நான் பிறந்து புட்டியாச்சு, நான் பண்ணு, நான் ஐயரா.
நான் ஐயோ பொறுமையா கேட்கலாமா?
ஏய், எங்க பாருங்க,
பொறுமையா கேளு, போய் பொறுமையா கேளு.
எங்க கிளம்பிட்ட?
என் பையன் உனக்கு தானே பிறந்தான்.
ஆமா, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அவளை கண்டாவளி. ஏய் மூசி போறான். என் பையன் காட்டுறா, நான் கிளம்புறேன்.
ஆமா, நீ என்ன நினைக்கிற?
என் பையன் உனக்கு தானே பிறந்தான்.
வாங்க.
என் பையன் பிறந்தா உன்னால தானே.
ஆமா ஆமா.
அவளை சும்மா விட மாட்டேன்.
ஏன்?
நான் தெரியும் முண்டை, நான் தாலி கட்டின பொண்டாட்டி எனக்கு துரோகம் பண்ணிட்டான். உனக்கு பிறந்தான்னு என்ன அர்த்தம்?
ஏய், தவறா நீ நினைக்காத.
ஆ
ஆத்திரைக்காரனுக்கு புத்தி மட்டும் என்று சொல்வார்கள்.
ஆமா.
கோபத்துல எந்த முடிவும் எடுக்க கூடாது, எந்த ஒரு வார்த்தையும்.
ஆ ஆ ஏய், நீ தானே சொன்ன உன் பையன், என் பையன் உனக்கு தான், உன்னால தான் பிறந்தாங்கன்னு.
ஆமா, அததான் சொல்றேன்.
ஆ என்ன
கோபத்துல எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, யாருக்கும் எந்த ஒரு வார்த்தையும் கொடுக்க கூடாது.
அப்புறம்?
அதனால அது போல இதோ
அப்ப நான் 3 கட்டில உடைச்சது வேஸ்டா?
3 கட்டில உடைச்சு விட்டியா
ஆ
நண்பா? தவறாக நினைக்க வேண்டாம்.
ஆ
என்னதான் ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக இருந்தாலும் இந்த பிரம்மன் நினைத்து அவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுத்தாதான் குழந்தை பிறக்கும்.
ஆ எப்படி கொடுப்பீங்க?
கர்ப்ப பையில குழந்தை வரத்தை உருவாக்குறது.
எப்படி?
பையில
பையிலையா? கையை பைய.
கை அப்படி நீட்டினா போதும், அந்த கர்ப்ப பையில குழந்தை உருவாகும்.
அப்ப நாங்க வேலை விடும்போது நீ போய் கை விடுவியா? ஐயோ ஐயோ, கேட்டுக்கிட்டே அப்பா. நாங்க வேலை விடும்போது இப்படி கை விடுவோம். சரி சாமி,
அது அவருடைய வேலை.
கையை காட்டுங்க, கையை காட்டுங்க. ஆ ரைட்டு. அதான் செவப்பா செவப்பா. ஆ சரிங்க,
ஏப்பா அப்படி பிராணத்தை வாங்குற?
சரி விடுங்க. நீங்க பிரம்மதேவன். ஆ நீங்க
இந்த உலகத்தை எல்லாம் படைக்கும் பிரம்மனாக நான் இருந்தாலும் இந்த பிரம்மனை படைத்தவர் யார் தெரியுமா?
ஆ உங்க அப்பா அம்மா யார்? ஆ சொல்லுங்க.
என்னை 10 மாதம் சுமந்து நீங்கள் பெற்றவர்
போடமே.
இந்த தாயாரோ லட்சுமியா. என் தாயோ ஆதிலட்சுமி. இது 300 நாள் சுமந்து என்ன தந்தையாரோ நண்பா நாராயணே.
இல்லம்மா, முழுசா பார்த்துட்டு.
எத்தனை நாள் தூங்குவ?
ஆமதி, ஆமதி, அமைதிங்கிற.
தள்ளி விட்டாங்க.
என் தாய் ஆதிலட்சுமி, என் தந்தையோ ஆதிமூல நாராயண.
ஆ. லட்சுமி.